ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்து டீயை குடிச்சிட்டேன், செம்பருத்தி பூ போட்டு. இது வந்து என்ன செய்யறதுன்னு பார்த்தேன். கேழ்வரகு மாவு இருந்தது. அதை எடுத்து ஒரு மாகாணி அளவுக்கு கரைச்சி வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் போட்டு இதை கலக்கிறேன் பாருங்கள். இதை காலையில் கொடுத்துடலாம், குடிச்சிடலாம். சத்தான கஞ்சி தான் இது. இதில் என்ன பண்ணுவேன், ரெண்டு விதமாக பிரிச்சுடுவேன். ஒன்று வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டுருவேன் ஒரு 1.5 கிளாஸுக்கு. இன்னும் 1.5 கிளாஸில் என்ன பண்ணுவேன், தயிர், வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு அந்த கிளாஸில் போட்டு வச்சுடுவேன். அது மத்தியானமாக குடிச்சிடுவேன் அதை. இதை காலையில் குடிச்சிட்டு அப்புறம் சமையல் வேலையை பார்ப்பேன். இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இது எது கஞ்சி குடித்தாக்கா ஒரு டயர்டாக இருக்குன்னுவாங்க எங்கள் அம்மா. இருந்தாலும் உடனே சமையல் பண்ணிவிடுவேன். சமையல் பண்ணி சாப்பிட்டுடுவேன். இதில் பாலை ஊற்றுவேன் கொஞ்சம். பால், நாட்டு சர்க்கரை போட்டு தனியாக எடுத்து வச்சுடுவேன். இன்னொரு ஒரு கிளாஸில், 1.5 கிளாஸில் என்ன பண்ணுவேன், தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய், இது கொத்தமல்லி இருக்குது, அதை போட்டு தனியாக வச்சுடுவேன். தயிரை நல்லா ஊற்றி, கட்டி தயிரை ஊற்றி இந்த 1.5 கிளாஸை காலையில் குடிச்சிடுவேன். அதை மத்தியானத்துக்கு பிறகு சாப்பிடுவேன்ல, சாப்பாட்டுக்கு பிறகு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என் வீடியோலாம் பார்க்குறீங்களா? வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி கலந்த வணக்கம். எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு. நீங்கள் இதை மாரி சாதம் பிடிக்க மாட்டேன்துப்பா, ஏஜ் ஆக ஆக பிடிக்கலை. அதனால் ஏதோ ஒன்று உயிர் வாழணுமே, பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிடுங்க. உடல் நலத்தை நன்றாக வச்சுப்போம் நம்ம, புரியுதுங்களா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்வாங்க பெரியவங்க. நம்மளும் அதை பாதுகாத்து கொள்வோம். ஓகேவா? இது வெந்துருச்சான்னு பார்ப்போம். தண்ணியை தொட்டு பாருங்கள். வெந்துடுச்சு. கையில் ஒட்டலை, பார்த்தீங்களா? இறக்கிடலாமா? இந்த பாலை அதில் காய்ச்சுவேன். காய்ச்சி எடுத்து தனியாக ஒன்று அந்த கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஓகேவா? பால் ஊற்றுறதால தான் கருப்பாக இருக்குது. பாய். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆஃப் பண்ணுறேன். ஓகே.